இருக்கும் ஷர்ட்டில் சார்.
இருக்கலாம் இருக்கலாம். ஆமாம் ஆமாம்.
ஒன்றும் இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அமௌண்ட்டு கொடுக்காத நிற்குதா மேலிடத்தில்?
ம். இல்லை இல்லை, இதில் என்னென்னா அமௌண்ட்டு கொடுக்க வேணாம் இல்லை சார்.
இல்லை சார்.
அமௌண்ட் வந்து செகண்டரி தான் சார். ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் வந்து நம்ம நார்மல் ப்ராசஸில் டிலே பண்ணதுனால நம்மளை கேள்வி கேட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன வேணும் சரி நானும் பேசினேன். சரி அனுப்பி விடு அனுப்பிவிடுனாரு.
ம்.
இதுதான் இப்போ
ஃபோன் அப்புறம் பேசுகிறேன், இதுதான் முக்கியம்
ம்
சார். நான் சொல்கிறேன்னா,
ம் ம்
இப்போது அன்றைக்கி சிஐ வந்து ஒரு 5 ரூபா வாங்கி போயிருக்காரு.
ம்.
அது எப்படி கணக்கில் இருக்கிறதா என்ன கணக்கு?
அது என்ன அதுதான் என்னன்னு தெரியல. ம் சரி, ரைட்டு ரைட்டு ஓகே.
சரி, ஆல்ரெடி உங்களுக்கு 5 ரூபா கொடுத்துருக்குறேன்.
ம்
நான் இன்றைக்கி ஒரு 5 ரூபா கொடுத்துட்றேன்,
ம்
ஓகேங்களா?
ம் சரிங்க சார். சரி ரைட்டு.
நீங்கள் 5 ரூபா கொடுத்துருக்கேன், அன்றைக்கி ஒரு 5 ரூபா கொடுத்துருக்கேன், சிஐ ஒரு 5 ரூபா வாங்கி போயிருக்காரு.
ம் ம் ம்.
மொத்தம் 15 ரூபா போயிடுது.
15 சரி சரி.
மொத்தம் 30 ரூபா கேட்டிங்கல்ல, 30 ரூபா இல்லை, 15 ரூபா வந்துடுச்சு.
ம் ம் ம்.
இன்னும் 15 ரூபா எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி சரி, okay sir, okay sir, okay okay sir.
எனக்கு என்னைக்கு முடிச்சு கொடுப்பீங்க அது மட்டும் சொல்லுங்கள்.
சார், இதில் வந்து என்னென்னா நம்ம மீட்டர் அலைன்மெண்ட்டு எல்லாத்துக்குமே போட்டாங்க.
ம்
இப்போது நம்ம அசைன்மெண்ட்டில் இது டிலேவல் போனதுனால நான் சார்கிட்ட பார்த்து பேசிடுறேன்.
ம்
பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
ஆனால் அதான் என்னை கூப்பிட்டு காலையில் வந்து ரொம்ப பேசினார். எப்படி டிலேவை வந்து எப்படி நீங்கள் வந்து 30 டேஸ் டிலே ஆகிடுச்சு, அது எப்படி சொல்லிட்டு.
ம்.
சார் நான் சார்கிட்ட சொன்னேன், சார் ப்ளீஸ் கொஞ்சம் பண்ணுங்க சார். நானும் வந்து 2 வாரமாக இங்கே வரலல்ல, அதனால் அதையும் நான் காரணம் காட்டினேன்.
ஆமாம் ஆமாம் சார், அதான் விடுங்க சார். நான் சொல்கிறேன், இன்னொரு 5 ரூபா எக்ஸ்ட்ரா கூட பரவாயில்ல, பேசி உடனே முடிச்சு நான்
ம் ம். ஐ சார், பைசா வந்து இல்லை சார், பைசா உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன்.
எனக்கு அங்கே வேலை நடக்காதுன்னு நிற்கிது சார்.
பைசா வந்து நமக்கு செகண்டரி தான் சார். பைசான்னு இல்லை சார். உங்களுடைய சர்வீஸை பண்ணி கொடுக்குறது என்னுடைய வேலை சார். நான் எப்படியா இருந்தாலும் உங்களுடைய சர்வீஸை பண்ணி கொடுக்குறது என் வேலை. என்னென்னா நம்ம சைடில் அந்த டிலே ஆனதை, அதுக்கு தான் நான் வந்து சார்கிட்ட பேசணும். நான் பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எப்படியாவது எனக்கு முடிச்சு கொடுத்துருங்க சார்.
ம் ம். எப்படி சார் என்னென்னா எந்த விதத்திலும் நான் கன்சியூமருக்கு வந்து பேர்டன் கொடுக்க நான் விரும்ப மாட்டேன் சார்.
சார் உங்களை நான் குறையே சொல்லலை சார்.
என்னால் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஹெல்ப் பண்ணுவேன்.
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை நான் குறையே சொல்லலை.
ம்.
நீங்கள் 30 ரூபா கேட்டீங்க, நான் உங்களுக்கு அமௌண்ட்டை கொடுத்துட்றேன்.
ஐயோ சார், அமௌண்ட்டே வந்து இல்லை இல்லை, அமௌண்ட் கூட ஸ்பெசிஃபிக் வேணான்றேன்.
எப்படியாவது எனக்கு முடிச்சு கொடுத்துருங்க சார். ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். வேலை ஆரம்பிக்காமல் ரொம்ப டிமாண்டாக இருக்குது எல்லாமே.
ம் ம்.
என்னால் எதுவும் மூவ்மெண்ட் பண்ண முடியல.
அன்னைக்கு கூட நீங்கள் என்ன சொன்னீங்க சார்? நான் போட்டு பார்க்கட்டுமான்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம்.
நான் என்ன சொன்னேன்? சரி போட்டு பாருங்கள் சார்னு தான் சொன்னேன். நான் எதுனா ரெஸ்ட்ரிக்டட் என்ன என்னுடைய சைடில் எதனா பண்ணணும்?
என்னை பொறுத்த வரைக்கும் சார், என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் சார்.
சார் உங்களை பற்றி எனக்கு தெரியும் சார்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், ஓகே சார், ஓகே.
உங்களை நம்புகிறேன். கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துருங்க இது. சரி.
அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் ஓஞ்சூர் பக்கத்துல இருக்கக்கூடிய மின்சாரத்துறை அதிகாரிகளால் அரங்கேற்றப்பட்டிருக்கு. ஒரு நபர் நம்ம கிட்ட வந்து முறையிடுறாரு, ரியாஸ் என்ன நீங்க சொன்னீங்களே பொற்கால ஆட்சி நடைபெறுதுன்னு சொல்றீங்களா, இந்த ஆட்சி அவலத்தை பாத்தீங்களான்னு சொல்றாரு. ஆட்சிக்கு என்ன ஆகலாம், ஆட்சி நல்லா தானே நடந்துட்டு இருக்கு, எந்த தப்பு செஞ்சாலும் அந்த அதிகாரிகள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுறாங்களே, அப்புறம் என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, இல்ல நான் வந்து ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு கடனை உடனே வாங்கி என் கை காசு ஒரு 2 லட்சத்தை போட்டு ஒரு 3 லட்சம் கடனை வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேன். தொழில் ஆரம்பிக்கும் பொழுது தடையா இருக்குண்ணே, ஒரு இபி கனெக்ஷன் வாங்க முடியல. என்னது இபி கனெக்ஷன் வாங்க முடியல, என்ன பிரச்சனை? நீ கவர்மெண்ட் கட்ட இந்த பணத்தை கட்டினா இபி கனெக்ஷன் கொடுத்துட போறாங்க, வரக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு செலவு ஒரு 500,000 கொடுத்தா போதும் அப்படின்னு போது எங்க அது மாதிரிலாம் நடக்குது? ஏன் 35,000 ரூபாய் லஞ்சம் கேட்கிறாரு, சிஐ மூலமா கேட்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு லஞ்சம் கொடுத்துருக்க இது வரைக்கும் போது, இல்ல நான் என்னால முடியல, நான் யாருங்க போய் பார்ப்பேன், நானும் ஒரு சாதாரண பாமர மக்கள் தானே அப்படின்னு சொல்லும்போது ஒரு 5000 ரூபாய் சிஐ வந்து வலுக்கட்டாயமா வாங்கிட்டு போயிட்டாரு. ஒரு 5000 ரூபாய் ஜிபேல அனுப்புங்கன்னு சொன்னாரு, நானும் அனுப்பி விட்டேன். இது மாதிரி 10,000 ரூபாய் கொடுத்துருக்கேன்றாரு. நாம சொல்றோம் லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் மூலமா தொடர்பு கொள்ளலாம் போது தகவல் கேட்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளுக்கும் இந்த சிஐக்கும் நெருங்கிய கனெக்ஷன் இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல். சரின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். திருநாம சம்பந்தமா சிஐ பேரு சரின்னு சொல்லி விட்டுருவோம். நாம என்ன பண்றோம், பணத்தை நீ எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போய் கொடுத்து வீடியோ கேமரா ஆன் பண்ணி வீடியோ எடுத்துருங்க, நாம சமூக வலைதளத்துல போட்டோம்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்கலாம், அவர்கள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்துல இது அமைச்சர் காதுக்கு, தங்கம் தென்னரசு காதுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவர் உடனடியா 10,000 ரெடி பண்றதுக்கு அவருக்கு 2 நாள் ஆச்சு. ஏன்னா அவர் ஏற்கனவே பயங்கர கடன்ல இருக்காரு. 2 நாள் கழிச்சு 10,000 ரெடி பண்ணி அந்த ஏஇ கிட்ட கொண்டு போய் கொடுக்குற, ஜெய் இல்லாங்க ஏஇ கிட்ட கொடுக்குறாரு. ஏ கிட்ட கொடுக்கும்போது முன்னுமே அதை பேசி அவரை கிட்ட போயிட்டு கொடுக்கும்போது வாங்குறாரு. அவர் அந்த பணத்தை வாங்கிட்டு கண்டிப்பா முடிச்சு கொடுத்துருங்க, பணம் முக்கியம் இல்லைங்க. பணம் முக்கியம் இல்லைன்னா ஒரு பாமர மக்கள் கிட்ட 30,000 ரூபாய் லஞ்சம் கொடுங்க, 35,000 ரூபாய் லஞ்சம் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிர்ணய லஞ்சத்திற்கு ஒரு பணத்தை நிர்ணயம் பண்றீங்க. ஏதோ உங்களால முடிஞ்சது கொடுங்கன்னு சொல்லி கேட்டா கூட கொடுத்துட்டு போயிடலாம், அதுவே சட்டத்திற்கு உட்பட்டு தவறு. ஆனா இவ்வளவு லஞ்சத்தை வாங்கிட்டு முடிச்சு கொடுக்கல, அந்த வேலையை இழுத்துக்கிட்டு இருக்காரு. இது கிட்டத்தட்ட ஒரு 25-27 நாள் ஆகுது. அதுக்கான கனெக்ஷன் வந்து 15 நாள்லயே கொடுக்கணும், ஆனா கொடுக்கல. அங்க தொழில் பாதிக்கப்படுது. அவர் இட்லி மாவு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான தொழில் பாதிக்கப்படுது. இது சம்பந்தமா காணொலி வந்தோடனே காணொலி எடுத்துட்டு நாமும் சொல்றோம் அவர்கிட்ட, சார் உங்க காணொலி மாட்டி இருக்குது, நீங்க உடனடியா பண்ணுங்கன்னும் போது அதற்கு ஒரு திமிரான பதிலா சிஐ கிட்ட இருந்து வருது. ஏஐ பிரச்சனை இல்லை, ஏஐ வந்து செய்வதற்கு தயாரா இருக்காரு. ஆனா சிஐ என்ன பண்றாரு, அதெல்லாம் முடியாது, என்ன நான் லஞ்சம் வாங்கினதை பாத்தியா அப்படின்னு கேக்குறாரு. ஏஐ கூட ஒத்துக்கிட்டாரு பண்ணத. ஆனா சிஐ என்ன பண்றாரு, நான் லஞ்சம் வாங்கினதை பாத்தியா, அது தெரியுமா, நான் நேரா வாங்கினா, அவருக்கு யாரோ சொல்லி வச்சிருக்காங்க லஞ்சம் வாங்கினாலாம் தப்பிச்சிடலாம் ஈஸியா அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா ஈஸியா தப்பிக்க முடியாது. இப்ப நடைபெறக்கூடிய ஆட்சி பொற்கால ஆட்சி தான். இந்த தவறு செய்த அதிகாரிகள் பணியிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்யப்படுவார்கள். அதற்கான முயற்சியை நாங்க எடுத்திருக்கோம். அமைச்சர்கிட்ட நேரமும் கேட்டுட்டோம், கண்டிப்பா போய் பார்க்கலாம் போறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அவர் நிச்சயமா அந்த பணியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவார். எத்தனையோ இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான வாய்ப்பு உருவாக்கப்படும். நம்ம அமைச்சர்கிட்ட இதை நேரடியாக கொண்டு போறோம். அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. மக்கள் பாதிப்பு எங்கிருந்தாலும் இது மாதிரி உடனடியாக தொடர்பு கொண்டார்கள் சொன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நம்ம தொடர்பு கொள்வோம். அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது நமது கொள்கையாகவும் கோட்பாடாகவும் இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இதுக்கிடையில அந்த சிஐ அவர் ஒரு ஃப்ராடு, அந்த ஃப்ராடு செய்யல யார்கிட்ட போன் பண்ணி கேட்டா தெரியல. ரியாஸை பத்தி உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும் ஆகுன்னு. ஏய் லஞ்சம் வாங்குறது நீயா, நீ தான் மாட்டிக்கிட்டு இருக்க, ஆதாரத்தோட இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? ஏன் என்னை பத்தி என்ன தெரிய போறோம், உன்னை பத்தி ஊர் உலகமே தெரிய போகிறா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருமையில பேசல, ரொம்ப மரியாதை கொடுத்து பேசுறோம். பேசிட்டு அவருடைய அதிகாரி ஏடிக்கு ஃபோன் பண்ணி சொன்ன உடனே ஏடி கிட்ட சொல்றா, சார் உங்க பேரை பயன்படுத்திருக்காங்க தவறா அப்படின்னு சொல்லும்போது ஏடி உடனே என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு பேப்பர் போட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு, பேப்பர் கொடுத்துறேன்னு சொல்றாரு. அதன் பிறகு அந்த திருஞான சம்பந்தத்துக்கு எங்க இருந்து தைரியம் வந்து தெரியல, ஃபோன் பண்றாரு. நமக்கு ஃபோன் பண்ணல, அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணும்போது நாம எடுத்தோம்னா திமிரான பேச்சை பேசுறாரு. ஓகே ஃபைன், நீங்க எவ்வளவு திமிரா பேசினாலும் உங்க திமிர் கொட்டம் அனைத்தும் ஒடுக்கப்படும் என்பதை கூறி அந்த காணொலியில பாருங்க. மொத்தமா இது பெரிய காணொலி. இதுல ஒரு பாதிக்கப்பட்டவரின் குரல் வலையை நெரிக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் குறித்து தெளிவாக தெரிகிறது. அந்த அதிகாரிகள் நிச்சயமாக பணியிலிருந்து நிரந்தர நீக்கம் செய்வதற்கு போராடுவோம், ஓய மாட்டோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம். நீங்க திருஞான சம்பந்தமா?
நீங்கள் யார் சொல்லுங்கள்.
என் பேர் ரியாஸு.
ஆ
லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து நாளைக்கு வருவாங்க. நீங்க இதுக்கப்புறம் அந்த இவருக்கெல்லாம் கால் பண்ணாதீங்க.
சரிங்க.
வெற்றி ஆதித்யாக்கெல்லாம் கால் பண்ணக்கூடாது, சரிங்களா? நாங்க புகார் அளிச்சு வெற்றி ஆதித்யாக்கெல்லாம் கால் பண்ணாதீங்க.
யாருங்க? நாங்கள் ஏன் அவர்கிட்ட பேசுகிறோம்? நாங்கள் இபி எம்ப்ளாயி பேசுகிறோம். நாங்கள் சர்டிஃபிகேட் சொல்கிறேங்க.
இபி எம்ப்ளாய் தான், இபி எம்ப்ளாய் தான். நீங்க வாங்கின அமௌண்ட்லேருந்து வீடியோ ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே இருக்கு.
சரிங்க.
நாளைக்கு வராங்களாம். நீங்க அது சம்மந்தமா அவர்கிட்ட எதுவும் பேசாதீங்க. அவரோட கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு நீங்க 30,000 லஞ்சம் கேட்பீங்களா? ம்?
நான் உங்களுக்கு தெரியுமா கேட்டது?
கேட்டதெல்லாம் தெரியும், வீடியோ ஃபுட்டேஜோட இருக்கு. இதெல்லாம் திமிராலாம் என்கிட்ட பேசாதீங்க. நீங்க பண்ண தப்பு.
நான் இப்போ நீ திமிரா பேசலாமா?
நான் திமிரா பேசுறேனா?
ஆமாம்.
நீங்க திமிரா பேசாதீங்கன்னு சொல்றதுக்கும் நீ திமிரா பேசாதன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆ நீங்கள் கேட்க நாங்கள் கேட்டது நேரில் கேட்ட மாதிரி பேசுகிறீங்க எப்படிங்க?
ஹலோ, நீங்க கேட்டது எல்லாம் இருக்கு, எல்லா ஆதாரத்தோட இருக்கு.
அண்ணா ஹலோ, என்ன இருக்கு?
என்ன இருக்கா?
என்ன ஆதாரத்தை இருக்கு உங்கள்கிட்ட இருக்குதுங்க?
என்கிட்ட இருக்கா? ஹலோ, பிபி மாத்திரை போடுங்க போயிட்டு.
ஆ என்ன பிபி மாத்திரை போடுங்க.
தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. எப்படி ஒரு கனெக்ஷன் கேட்டா ஊர் தாலி அறுத்துருவீங்களா நீங்க?
மாட்டான் போய் பார் போ.
என்னது?
சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். சார் உங்களோட டாக்கெட்டை மேலே ஏடிஎஸ் ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன்.
சரிங்க சார்.
ஏடி சார் சில நேரம் வருவார், வராமல் கூட போயிடுவார்.
சரிங்க சார். Okay sir.
நீங்கள் சார் பார்க்குற நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நான் ஏடி கூட அவளே பார்த்துருவேன். நீங்கள் இப்போ நீங்கள் கூட ஃபோன் பண்ணிட்டு சொல்லலாம். நான் சார் நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நான் மாதிரி சாருக்கு பார்க்கறது கூட இது மாதிரி சிஐ கொடுத்துருக்கேன் சார் அப்படின்னா முடியுது.
ம் ம் ம். சரிங்க சார்.
ஏன்னா எதுக்காக நான் கொஞ்சம் எதிர்பார்க்குறேன்னா, நான் என்னோடய உண்மையான சூழ்நிலை சொல்கிறேன்.
ம் ம்.
நீங்கள் வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு உங்களை சார் உங்களை நான் பார்க்க முடியாது. அதுக்கு தான் சரி ஃபோன் பண்ணேன்.
இல்லை சார், கண்டிப்பாக 3 நாள் டைட்டாக வேலை இருக்குது சார்.
அதுக்கு இல்லையா, நான் வந்து உங்களை நான் ஒரு வாரத்துக்கு உங்களை நான் பார்க்க முடியாது.
ம் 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 ம்.
ஏன்னா எனக்கு சொந்த வேலை கொஞ்சம் வெளில போகிறேன். அதெல்லாம் சார் சொன்னீங்க இல்லைங்களா, நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பார்த்துட்டீங்கன்னா நான் போய் ஏடி நேரடியாக பார்த்துருவோம், பார்த்துட்டு முடிச்சிடுவோம்.
சரி சரி சரிங்க சரிங்க சார்.
அவ்வளோ. நீங்கள் என்கிட்ட போனது வந்ததில் யாருக்கு நீங்கள் பண்ணி ப்ராப்ளம் நேரில் கூட கொடுக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் ஜிபே கொடுத்தா கூட ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது சொல்ல வரேன்.
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்கள்
இது இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணுமா? இன்னும் கொடுக்கல, நான் என்கிட்ட தான் இருக்குது.
அதெல்லாம் தேவை. நான் சொல்கிறத கேளுங்க சார். நான் சொல்கிறது பாருங்கள், நீங்கள் வந்து எனக்கு செய்யுங்க செங்க சிஐடி போங்க.
ம் ம்.
நான் வந்து ஒரு கன்சூமர் சேவை சார், நான் சிஐயில் இருக்கிறேன்.
இல்லை இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ஃபார்ம் வந்து நம்மக்கிட்டே இருக்குது.
நீங்கள் இல்லை சொல்கிறது உங்களுக்கு சொல்கிற கேளுங்களா. நான் எங்கே எங்கே வச்சுருக்கிறீங்க?
சரி, அதான் என்ன அது என்ன பண்ண கேட்குறேன்.
எங்கே வச்சுருக்கீங்க வீடு?
வீட்டில் இருக்குது. சரி, அதான் சரி.
உங்கள் வீடு எங்கே இருக்குது? உங்களுக்கு வீடு எங்கே இருக்குது?
நெடுமரம் சார் ரெசிடென்ஸ் நம்மளுக்கு.
நெடுமரம். யாராவது வந்து தருவாங்களா கூட? நீங்கள் என்கிட்ட கொண்டு தருவாங்களா? நான் ஆஃபீஸில் இருக்கேன் இப்போ.
அதுதான் அதுதான் சரி, எப்போ கொடுக்கணும் என்னன்னு கேட்டுடலான்னு சொல்லிட்டோம் சார். நாளைக்கு காலையில் கொண்டு வந்து கொடுக்க சொல்லட்டுமா சார் பசங்களை?
நாளை காலைல நான் இன்றைக்கி நான் இப்போதைக்கு பவுஞ்சூர் பஜார்லேருந்து பேசுகிறேன்.
சரி சார், சரிங்க சரிங்க சார்.
நான் வந்து உங்கள் டாக்கெட் மேலே மேலே ஏரியா ஒப்படைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து ஒரு வாரத்துக்கு நான் வந்து மெடிக்கல் லீவில் போகிறேன் நான்.
ம் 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 சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால் முடிஞ்சு போச்சு. நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார்.
நீங்கள் இப்போ யாராவது தரமாக இருந்தால் கொண்டாந்து கொடுத்துட்டு போங்க, வர சொல்லுங்கள். நான் பவுஞ்சூர் வெயிட் பண்ணி வந்து ஆஃபீஸ் வச்சுட்டு போயிடுறேன். ஆமாம், நீங்கள் சார் வந்து பார்க்குறேன்னு சொன்னீங்க.
சரிங்க சார்.
அதை நீங்கள் வந்து நேரில் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
நிச்சயமாக.
நீங்கள் வந்து ஃபோன் மூலம் நீங்கள் வந்து ஜிபே இந்த பேசுகிற நம்பருக்கு அனுப்பிச்சிட்டு கூட நான் ஏடிக்கு போய் கொடுத்துருவேன்.
சரிங்க சார், சரிங்க சார். சரிங்க சார்.
ஏடி கொடுத்தா இங்கே தான் ஃபோன் பண்ணுறேன்.
சரிங்க சார்.
அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதான் சரி, நான் ஒரு வாரம் பார்க்க முடியாது போதும் சார், சாருக்கு ஃபோன் பண்ணிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அதுதான்
ஒன்றும் இஷ்யூ இல்லை, ஒன்றும் இஷ்யூ இல்லை சார்.
சார்.
ஜிபே நம்பர் சொல்லுங்கள் சார்.
ஏன் இது நம்பர் தான் 98945 9 9 9 9 9 8
இல்லை அப்படியே சொல்லுங்களேன், நான் அப்படியே ஸ்பீக்கரில் போட்டு டைப் பண்ணிக்கிறேன். 98
9 4 5
945
2 44
244
94. Thirugnana Sambandam டிஸ்பிளேல வரும்.
94. இருங்க சார், இன்னும் வரல.
நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ரூபாய் எனக்கு அனுப்பிச்சு நீங்கள்
ஆமாம், திருஞான சம்பந்தம். இல்லை இல்லை, வந்துச்சு, பேர் வந்துச்சு, அது கரெக்டாக தான் இருக்கும் சார்.
வரும். நீங்கள் சொன்ன அமௌண்ட்
இப்போ ஒரு 5 ரூபா போட்டு வரேன் சார்.
சார் இங்கே பாருங்கள் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார் இங்கே பாருங்களேன். என் மேலே நீங்கள் என்னை விசாரித்து பாருங்கள், என் மேலே நம்பிக்கை வைங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
நீ
இல்லை இல்லை, நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் அந்த கதையெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் தேவை பேச கிடையாதுங்க. அது சார் சொல்லிட்டாரு உங்களை பற்றி.
சொல்லுங்கள்
அதெல்லாம் நீங்கள் எதுவுமே எனக்கு சொல்லவே தேவையில்லை. நான் தான் உங்கள் நம்பிக்கையாக அவ்வளோ தூரம் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறேன், நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க?
சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
நான் இப்போ 5 ரூபா போட்டு வரேன் சார்.
சரி,
லாஸ்ட்டாக பேலன்ஸ் பார்த்துக்கலாம் சார். இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்குது, 3 நாளாக கொஞ்சம் ஃபங்க்ஷன் ஒன்று ஓடிட்டு இருக்குது வீட்டில்.
லாஸ்ட்டுனாக்கா எப்போ லாஸ்ட்டுனா எப்போ சொல்கிறீங்க? லாஸ்ட்டுனா எப்போ?
மீட்ரு வைக்கும்போது கையில் கொடுத்துட்றேன் சார் நான்.
மீட்ரு வைக்கிறது நான் வர மாட்டேன், ஒயர்மேன் தான் வருவார்.
நீங்கள் வரலனாலும் உங்களுக்கு தானாக வந்து சேர்ந்துடும்.
சார் ரைட்டு, நீங்கள் சொன்னபடி பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற அமௌண்ட் ஏடி கொடுத்துருவேன், ஓகேங்களா?
சரிங்க சார், 5 ரூபா போட்டேன் சார், உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க.
போட்டுருங்க. இல்லை இல்லை, நீங்கள் என்கிட்ட கொடுத்த போட எட்டு யாரும் சொல்லி தேவையில்ல. இந்த அமௌண்ட் ஏடிக்கு போய் சேர்ந்துடும். நீங்கள் எகைன் வந்து 5 ரூபாய் வந்து எனக்கு கொடுத்துருங்க எனக்கு, சரிங்களா? வேலை முடியுது.
சரிங்க sir, okay sir, okay sir.
நீங்கள் வந்து ஏஐ கிட்டே எதுவுமே நீங்கள் பேசிக்க தேவையில்ல. உங்களுக்கு ஆட்டோ சார் இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மீட்ரு வந்து உங்களுக்கு வந்து சேரும்.
Extra எதுவும் யாரும் எதுவும் கேட்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க சார். ம் ம் ம்
யாரு?
மீட்ரு வர அன்னைக்கு நீங்கள் ஒயர்மேனை பார்த்துருங்க.
சார் கடுப்பட்டி தான் சார், ஏஇ தான் சார் பேசுகிறேன்.
நான் வந்து ஏடி கொடுத்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், சரிங்களா?
ஏஇயா ஜேஇயா?
நன்றி சார்.
ஏஇ தான் sir, AE தான்.
சரிங்க sir, okay sir, okay sir. அனுப்பிச்சிட்டேன் சார்,
நன்றி நன்றி நன்றி.
சரி,
செக் பண்ணிக்கோங்க.
ஓகே.
துரைன்றவர் நீங்க தானா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
நீங்க ஏஇ தானா?
ஆமாம் சார், ஆமாம்.
ஜேஇ யாரு?
ஏஇ இல்லை சார், ஏஇ தான் சார்.
ம், நல்ல கலெக்ஷன் போல.
சார் அப்படிலாம் இல்லை சார். சார் சொல்லுங்கள் சார்.
ம்,
சார் சொல்லுங்கள் சார்.
என்ன நாளைக்கு கைதாகிறீங்களா?
சார் மன்னிச்சுங்க சார்.
மன்னிச்சுக்கோங்களா? எனக்கு புரியல சார். சார் நாளைக்கு கைதாகிறீங்களா இல்லை எப்படி சார்?
சரிங்க சார். சார் இப்போ சொல்லுங்கள் சார். இப்போ கூட நேரில் வரேன் சார்.
எங்க வர்றீங்க நேர்ல? எதுக்கு வர்றீங்க?
சார் உங்ககிட்ட பேசுறது தான் சார் வரேன் சார்.
எதுக்கு நான் என்ன பேச போறேன்? சட்டத்தை மீறி ஒரு தப்பு செஞ்சிருக்கீங்க, அது வீடியோ ஃபுட்டேஜோட மாட்டிக்கிட்டு இருக்கு. நான் பண்ணலாம் சொல்லுங்க சார்.
சார் சரிங்க சார், மன்னிச்சிடுங்க சார், மன்னிச்சிடுங்க.
ம் மன்னிச்சுட்டு மன்னிச்சுட்டு மகானை விட்டுடலாமா? ஆ? மகான் மறுபடியும் அந்த மாதிரி தவறுலாம் செய்ய மாட்டாரு இல்ல?
இல்லை சார், நான் இது வரைக்கும் இல்லை சார், இது வரைக்கும் நான் அது மாதிரி பண்ணதில்லை சார்.
எந்த ஊர் சார்? ஊரு சார்? இதா மாற்ற எல்லாரும் இதை தான் சொல்றாங்க. நாங்க ஏற்கனவே ஒரு தாசில்தாரை மாட்டி விட்டோம், அழகா கம்பி எண்ணிட்டு இருக்காரு தலைவர்.
சரி சரிங்க சார், சரிங்க
ஏற்கனவே ஒரு ஜேஇஏ மாட்டியிருக்காரு, உள்ள மாட்டிட்டு இருக்காரு.
சரிங்க சரிங்க.
நீங்க மாற்ற எல்லாரும் என் வாழ்க்கையிலேயே முத முறை இதை தான் செய்யறேன்றீங்க. 57 வயசுல மாற்ற அதிமேதாவியும் இதை தான் சொல்றாரு. ஒரு 500 கோடிக்கு சொத்து சேர்த்து வச்சுட்டு அதான் சொல்றாரு. ம்
நம்மளாம் அது மாதிரிலாம் எதுவுமே சொத்துலாம் சேர்க்கல சார்.
சார் சேர்த்து, ஆமா சார், இதே மாதிரி போனீங்கன்னா சேர்த்துருவீங்க சூப்பரா.
நம்மளாம் ஒரு நான் இல்லை சார், நான் ஒரு நார்மல் ஏழ்மையான குடும்பத்துலேருந்து படிச்சு வந்தேன்.
ஐயோ அதான் சார், ஏழ்மையான குடும்பத்துல இருந்து படிச்சு வந்தவங்க ஏழைகளுக்கு உதவி செய்யணுமே, உபத்திரம் பண்றீங்களே.
ஆமாங்க சார். கண்டிப்பாக உதவி சார், எல்லாருக்கும் நான் வந்து பண்ணிட்டு தான் சார் இருக்கேன். ஹெல்ப் பண்ணிட்டு தான் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணி தான் சார் இருக்கேன்
என்ன பண்றீங்க? எல்லாருக்கும் என்ன ஹெல்ப் பண்றீங்க? என்ன ஹெல்ப் பண்றீங்க சார்? ஐயா என்ன ஹெல்ப் பண்றீங்கன்னு சொல்லுங்க, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
சார். நீங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து கூட நீங்கள் கேட்டு பாருங்க sir.
எந்த area Sir? Area நேட்டிவ் எது?
Sir Kadukupattu தான் சார், கடுகுப்பட்டு தான். நேட்டிவ் வந்து இங்கே தான் சார், கல்பாக்கம் தான் சார்.
கல்பாக்கமா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
கல்பாக்கத்துல எந்த இடம்?
இங்கே ஆரம்பி நகர் தான் சார்.
ஆரம்பி நகரா?
ஆமாம் சார், ஆமாம்
ம். லோக்கல்லே போஸ்டிங்கு, ஜாலியா வாழ்க்கைய வாழ்றதை விட்டு.
சார். இல்லை இல்லை சார், முதல்லாம் வந்து பிளான்ட்ல ஒர்க் பண்ணிருந்தேன் சார்.
எந்த பிளான்ட்ல?
இப்போ தான் O&M north Chennai thermal power ஸ்டேஷனில் தான் சார் ஒர்க் பண்ணேன்.
சரி சரி.
இப்போ தான் சார் நம்ம O&M வந்திருக்கேன் சார்.
ஆ.
சாருடைய நேம் சார் ப்ளீஸ் சார்.
சாரோட நேம்லாம் தெரிஞ்சுக்க வேணாம், நேம் தான் சொன்னேனே, ஆடியோலயே சொல்லியிருப்பேன்.
சரி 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 சரிங்க சார், சரிங்க சார்.
என் பேர் அகமது ரியாஸு. நமக்கு கரப்ஷன் மட்டும்தான் வேலையே, தப்பு செய்யறவங்கள திருத்துறது மட்டும்தான் வேலை, தண்டனை வாங்கி கொடுக்கறது தான் வேலை.
சரி
தண்டனை வாங்கி கொடுத்தாதான் திருந்துவாங்கன்றதும் நம்ம மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் ஆயிருக்க ஒண்ணு.
சரிங்க சார், சரிங்க
நகத்தோட உடம்பு, அதாவது விரலோட நகம் சேர்ந்துருக்குல்ல, அது மாதிரி தண்டனை கிடைத்தால் மட்டும்தான் தப்பு செய்தவர்கள் திருந்துவார்கள்னு அர்த்தம். எப்படி நாளை காலைல விஜிலன்ஸ்ல சொல்லிட்டுமா?
சார். ப்ளீஸ் சார், வேணாம் சார், வேணாம் சார், ப்ளீஸ்
ஏன் வேணாம்? நீங்க எப்படி திருந்துவீங்க?
சார். நீங்கள் இப்போ ஒரு தடவை நீங்கள் சொல்லியிருக்கீங்களா சார், ஒரு தடவைக்கு ஒருத்தருக்கு ஒரு சூடு தான் சார்.
ம்.
சரிங்க சார், கண்டிப்பாக
அப்படிலாம் கிடையாது சார். சார் நான்லாம் பார்த்துட்டேன் சார் எல்லாரையும். நான் இப்போ எல்லையம்மன் கோயில்ல இருக்கேன். சார் எங்க இருக்கீங்க?
சார். நான் இங்கே கல்பாக்கத்தில் தான் சார் இருக்கேன்.
ம். நேர்ல வாங்க பேசலாம்.
சரிங்க சார். இப்போ வரட்டுங்களா சார்?
இப்போ வந்தா ஓகே, இல்லை நாளை காலைலனாலும் நான் நாளை காலைல நேராக சென்னை செங்கல்பட்டு தான் போகலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
சரி சார், சரி வரேன் சார், வரேன் சார், வரேன் சார்.
ம். சும்மா இந்த அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது.
சார் நான் அது மாதிரிலாம் இல்லை சார், அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
நீங்க வேற யார்கிட்டையும் சொல்லாதீங்க, எனக்கு எல்லா லெவல்லையும் எல்லாரையும் தெரியும். சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க சார்.
நேர்ல வாங்க.
சார் எல்லையம்மன் கோவில் எங்கே தான், எந்த இடம் சார்?
எல்லையம்மன் கோயில்ல இருந்து ரைட் எடுத்தா செய்யூர் செக் போஸ்ட் வயா பாண்டிச்சேரி.
சரிங்க இல்லை சார், இப்போ இரு டைம் நான் வந்துட்டு இருக்கேன். நான் வரேன், கிளம்பி வரேன் சார். அதனால தான்.
No problem.
இதுக்கிடையில திருஞான சம்பந்தத்துக்கு 5000 ரூபாய் அனுப்பிச்சு 15 நாள் ஆகுது.
சார், வரேன்.
நேற்று நாம புகார் கொடுக்க போறோம் லஞ்ச ஒழிப்பு துறைக்குன்னு உடனே நேற்று சாயங்காலம் அவசர அவசரமா 5000 ரூபாய் திருப்பி அனுப்புறாரு. இதிலிருந்து தெரிகிறது, ஊழல் செய்தவர்கள் தன்னை திருத்திக் கொள்வதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறை காரணமாக இருப்பார்கள், ஆட்சியாளர்களும் காரணமாக இருப்பார்கள். நேற்று திரும்ப அனுப்பியிருக்காரு 5000 ரூபாய். எவ்வளவு பெரிய தப்பு. ஆனா ஏஐ துரையா, துரை கிட்ட கொடுத்த காசு தான் எப்படி அவர் திருப்பி கொடுக்க போறாருன்னு தெரியல. அவர் போன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. நிச்சயமா ஏஐ துரைக்கும் சிஐ திருஞான சம்பந்தத்துக்கும் தண்டனை கிடைக்கும் வரை ஓய மாட்டான். நிச்சயமா தண்டனை கொடுத்துதான் ஆகணும். இதுதான் மற்ற ஊழல் செய்யக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு, ஏழைகளை வாட்டி வஞ்சிக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு பாடமாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகிறோம்.